அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு sweet தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டை வந்து அடுப்பக்கமே போகாமல் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்தில். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் வெளில வச்சாலும் கெட்டு போகாது. நீங்கள் 2 வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம், கெட்டே போகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். ஒரு மிக்ஸி எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். அது சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். வெள்ளை சர்க்கரை சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதோட 7லேருந்து 8 பாதாம் எடுத்துக்கோங்க. நீங்கள் பாதாம் பதில் முந்திரி கூட எடுத்துக்கலாம், இல்லை நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம். இதோட 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதோட 1.5 கப் அளவுக்கு பொரிகடலை எடுத்திருக்கேன். 1 கப் சேர்த்துட்டோம். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன் பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சலிச்சு கூட எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக நீங்கள் அரைச்சிக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். இப்போது இதில் பால் சேர்க்க போகிறோம். இவ்வளோ பாலும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் பால் சேர்த்துருக்கேன். இப்போது இதை சேர்த்து இந்த மாதிரி புட்டுக்கெலாம் நம்ம பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரவை மாதிரி வரைக்கும் பிசைஞ்சிக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலான்னு சொன்னீங்கம்மா, ஆனால் நீங்கள் பால் சேர்த்துருக்கே கெட்டு போகாதான் நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக கெட்டு போகாதுங்க. நம்ம கொஞ்சமாக தான் பால் சேர்த்துருக்கோம், அதனால் கெட்டு போகாது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா இப்போவே நெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இந்த மாதிரி ரவை மாதிரி கொண்டு வந்துக்கோங்க. திரும்பியும் மிக்ஸி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டிகளாக இருக்கு இல்லையா, ரெண்டே ரெண்டு தடவை வந்து வெப் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ரவை மாதிரி வந்துடும். கொஞ்சம் கட்டிகளாக இருக்கனால இந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துக்கலாம். ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் விப் பண்ணிக்கிறேன். பல்ஸ் மோடில் மட்டும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அப்படியே ரவை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. ஒரு ரவை மாதிரி தானே இருக்குது. இப்போ அடுத்த பொருள் நம்ம சேர்க்கலாம். அடுத்து வந்து பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். பால் பவுட்ரு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. இப்போது 5 ரூபா பேக்கெட் 10 ரூபா பேக்கெட்லலாம் வந்து நமக்கு பால் பவுட்ரு கிடைக்கிது இல்லையா, அதில் வந்து ஒரு பேக்கெட் எடுத்துக்கோங்க. 10 ரூபா பேக்கெட்னா ஒரு பேக்கெட் எடுத்துக்கோங்க. இது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம பால் பவுட்ரு சேர்த்துருக்கோம். பால் பவுட்ரு சேர்த்தாச்சு. இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க.
நெய் வந்து ஜாஸ்தி சேர்த்தாலும் சேர்க்கலாம். 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்க்கலாம், நல்லா தான் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூனே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். தேவைப்படுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு வாரம் வைக்கலாம், ஸ்டோர் பண்ண மாட்டேன், 2 நாளே நான் காலி பண்ணிடுவேன் அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த நெய்க்கு பதில் நீங்கள் வந்து பால் சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். நெய் சேர்த்துக்கினா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு கெட்டியான பதத்துக்கு கொண்டு வந்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுச்சுன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்படலை, உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் சேர்ந்து ஒரு மாவு மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணும். பிசைய பிசைய உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் இந்த மாதிரி. இப்போது செட் பண்ணுறது பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் எல்லா பக்கமும் நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். சமப்படுத்திடலாம். இப்போ சமப்படுத்திட்டோம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் செட் பண்ண விட்டுருங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் போதும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. இப்போது நான் ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நல்லாவே செட் ஆயிடுச்சு. சைடில் மட்டும் நீங்கள் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி கவுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். லைட்டாக அந்த மாதிரி தட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இங்கே பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. இதை நீங்கள் அப்படியே கட் பண்ணி சாப்பிட்லாம். நான் வீடியோக்காக இந்த மாதிரி சிலுவை இப்போ ஒட்டுறேங்க. இதெல்லாம் ஆப்ஷனல் தான். ஒட்டினதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது மேலே நான் நட்ஸும் காஞ்ச ரோஜா இதெல்லாம் நான் வச்சுருக்கேன், வச்சு நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான். நான் வீடியோக்காக மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.